அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோடன் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி வந்து காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், ஆங்கிலத்துல Magnetism and Magnetic Effects of Current அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதாவது ஒரு சீரான கடத்தி கம்பியின் நீளம் பனிரெண்டு ஏ, பன்னிரெண்டு இன்ட்டு ஏ, சரியா? சரி. மற்றும் மின்தடை கேபிட்டல் ஆர். இந்த கம்பி மின்னோட்டம் பாயும் ஒரு சுருளாக மாற்றப்படுகிறது. எப்படின்னா ரெண்டு விதமா. முதல்ல வந்து பக்க அளவு ஏ கொண்ட பன்னிரெண்டு ஏ இருக்கு இல்லையா, அதுல ஏ கொண்ட ஒரு சமபக்க முக்கோண வடிவிலும். பக்க அளவு ஏ கொண்டானா அப்போ ஒரு ஏ, ரெண்டாவது ஏ, மூணு ஏ, மூணு ஏ சேர்த்தா ஒரு சமபக்க முக்கோணம் கிடைக்கும் இல்லையா? அதை மாதிரி இந்த பன்னிரெண்டு ஏக்கு திருப்பி திருப்பி ஒரு சுத்து, திருப்பி ஒரு சுத்து, திருப்பி ஒரு சுத்து போட்டுக்கிட்டே இருந்தா மொத்தம் எத்தனை வரும்? நாலு முக்கோணம் வரும். மூணு ஏ ஒரு ஒரு ஏங்கிறது பக்கம், மூணு ஏங்கிறது ஒரு மொத்த முக்கோணத்துக்குடைய டிஸ்டன்ஸுக்கு நீளம் வரும். அப்படியே இன்னொரு முக்கோணம் போட்டா இன்னொரு மூணு ஏ, இன்னொரு முக்கோணம் போட்டா இன்னொரு மூணு ஏ, இன்னொரு முக்கோணம் போட்டா அப்படி நாலு முக்கோணம் வரும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பக்க அளவு ஏ கொண்ட ஒரு சமபக்க முக்கோண வடிவிலும், அப்புறமாக பக்க அளவு ஏ கொண்ட ஒரு சதுர வடிவிலும் வளைக்கப்படுகிறது. சரியா? சக்கவடி என்ன, இது ஒரு ஏ, அதை சதுரமா வளைச்சா நாலு ஏ போட்டா ஒரு சதுரம் கிடைக்கும், எட்டு ஏ போட்டா ரெண்டு சதுரம் கிடைக்கும், பதினெண்டு ஏ போட்டா மூணு சதுரம் கிடைக்கும், மூணு சதுரம் கிடைக்கும். ஓகேயா? இதுக்கு சார் நாலு மூணு பார்க்கலாம் இது என்ன. சரியா? அப்படி வளைக்கப்படுகிறது. இரு நிலைகளிலும் காந்த இருமுனை திருப்பு திறன் எவ்வளவு அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. முறையே ஒன்னாவது வந்து root three I A square மற்றும் three I A square, three I A square மற்றும் I A square, three I A square மற்றும் four I A square, four I A square மற்றும் த்ரீ ஐஏ ஸ்கொயர். எது முதல்ல எதுக்கு முறையே கொடுத்துருக்காங்க. சரி, அப்போ எப்படி போடுறது இந்த கணக்கு? சுருளில் காந்த இருமுனை திறப்பு திறனுக்காக திருப்பு திறனுக்கான ஒரு சமன்பாடு capital M is equal to capital N capital I capital A. M is equal to M I A. எம்னா என்ன கொடுத்தாச்சு? காந்த இருமுனை திறப்பு திருப்பு திறன். கேபிட்டல் என்கிறது என்ன சார்? நம்பர் ஆஃப் டர்ன்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், சுற்றுகளின் எண்ணிக்கைன்னு தமிழில் சொல்லுவோம். அதான் நம்ம முதல்ல சொன்ன எத்தனை சுற்றுகள் அப்படிங்கிறது. சரி, கேபிட்டல் ஏ என்பது அந்த சுருளின் பரப்பு. சுருளின் பரப்புன்னா என்க்ளோஸ்டு சர்ஃபேஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மொத்தத்தில் அந்த முக்கோணத்தினுடைய பரப்பு அல்ல சதுரத்தினுடைய பரப்பு. அப்ப கேபிட்டல் ஐ என்பது சுருளின் பாயும் மின்னோட்டம். இதெல்லாம் கண்டுபிடிக்கலாமா சார்? ஏன் கண்டுபிடிக்கலாம், ஏ கண்டுபிடிக்கலாம். ஐ எல்லாம் கொடுத்துருக்காங்களா? ஐ எல்லாம் கொடுக்கல, பட் நம்ம ஐனே வச்சுக்கலாம், அப்படிதானே ஆன்சர்ல இருக்குது. சரி, முதல்ல சமபக்க முக்கோணம். இப்ப சுருளின் நீளம் பன்னிரெண்டு ஏ, அது ஏ பக்க அளவு கொண்ட நான் முதல்ல சொன்ன நான்கு சமபக்க முக்கோணங்களை உருவாக்க முடியும். அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? சுற்றுகளின் எண்ணிக்கை நான்கு.
அப்புறம் என்ஐஏ எப்படி சார் போடுறது? எண்ணுக்கு பதிலாக நாலு போடணும், ஐக்கு பதிலாக ஐ கரண்ட் அப்படியே போட்டுக்கிட வேண்டியதுதான். ஏங்கிறது என்னது? கேபிட்டல் ஏ, சமபக்க முக்கோணத்தின் பரப்பு. முக்கோணத்தின் பரப்பு படிச்சிருக்கிறோமா நம்ம? அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு குத்துயரம் அப்படி படிச்சிருப்போம், ஸ்கூல்லையே படிச்சிருப்போம். அப்ப அரை into one by two into அடிப்பக்கம் எவ்வளவு சார்? மூணு பக்கமுமே ஏ தான், ஏ அரை இன்ட்டு ஏ இன்ட்டு குத்துயரம், அதாவது இந்த ஹைட்டு. இது எவ்வளவு சார் வரும்? Root three A divided by two. இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? Very simple. இப்ப இது ஏ அப்படின்னு சொன்னா இந்த குத்துயரம் போட்டிருக்கோம்ல, இதுக்கு இந்த பக்கம் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளவு சார் இருக்கும்? ஏ பை டூன்னு இருக்கும், அப்படித்தானே? இது மொத்த டிஸ்டன்ஸ் ஏ, பாதியில தானே போடுவோம், ஏ பை டூ. சமபக்க முக்கோணங்குவது. அப்ப இது ஏ, இது ஏ பை டூ. இந்த டிஸ்டன்ஸ் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நம்ம சின்ன வயசுல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட் பித்தகோரஸ் தியரம் படிச்சிருக்கிறோம். பித்தகோரஸ் தேற்றம் படித்திருக்கிறோம். அதன்படி போட்டா இது வந்து ரூட் த்ரீ போட்டு பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அப்ப அரை இன்ட்டு அடிப்பக்கம் ஏ இன்ட்டு குத்து உயரம் root three by A by two. அப்ப மொத்தத்துக்கு ஏற்கனவே ஒன் பை டூல டூ இருந்தது, இதுல root three A by two. அப்ப இரண்டு நாலு. முதல்ல ஒரு அரை அடிப்பக்கம் ஏ இருந்தது, குத்து இடத்துல ரூட் த்ரீ ஏ இருக்கு, அப்ப ஏ ஸ்கொயர். அப்ப root three A square by நான்கு. இந்த சமன்பாடு ஒன்னில் இந்த மதிப்பெல்லாம் போட்டோம். சமன்பாடு ஒன்னு என்ன சார் சொல்லுது? M is equal to N I A. M is equal N எவ்வளவு சார்? நான்கு. ஐ எவ்வளவு சார்? ஐ அப்படியே போட்டுக்கோங்க. ஏ எவ்வளவு சார்? கேபிட்டல் எவ்வளவு sir? Root three A square by four. அப்போ இங்க ஒரு நாலு இருக்கு, அங்க ஒரு நாலு இருக்கு, அடிச்சிடலாம். அப்ப root three I A square இது சமபக்க முக்கோணத்திற்கான சமபக்க முக்கோணமாக நீ அந்த சுருளை நான்கு முக்கோணமா வளைக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய எம்மின் மதிப்பு காந்த இருமுனை திருப்புத்திறன். சரி சார், சதுரமா வளைக்கும் போது எப்படி சார் பார்க்கலாம். சுருளின் நீளம் பன்னிரெண்டு ஏ, பக்க அளவு கொண்ட மூணு சதுரங்களை உருவாக்கணும், அப்படிதானே? ஏ ஒரு இப்போ ஒரு ஏ இருக்கு, ஒரு ஏ, இன்னொரு ஏ, மூணாவது ஏ, நாலாவது ஏ, நாலு சேர்த்தா ஒரு சதுரம். ஆக நாலு ஏ சேர்த்தா ஒரு சதுரம், பன்னிரெண்டு ஏ சேர்த்தா மூணு சதுரம், நாம பன்னெண்டு சதுரம். சம சுற்றுகளின் எண்ணிக்கை மூன்று. சதுரத்தின் பரப்பு எவ்வளவு சார்? பக்கம் ஏன்னா ஏ ஸ்கொயர். சரி, A square, small A square. அப்ப சமன்பாடு ஒண்ணு இப்போதும் படுத்திக்கிடுவோம். M is equal to N I A. N எவ்வளவு சார்? மூணு. ஐ எவ்வளவு சார்? அப்படியே போட்டுக்கோங்க. கேபிட்டல் ஏ எவ்வளவு சார்? ஏ ஸ்கொயர். அப்ப த்ரீ ஏ ஸ்கொயர். ஸோ இரு நிலைகளிலும் காந்த திருப்பு திறன் முறையே போன ஸ்லைடுல பார்த்தோம் ரூட் த்ரீ ஐ ஸ்கொயர். எதுக்கு? முக்கோணத்துக்கு. சதுரத்துக்கு இந்த பார்த்துருக்கோம் த்ரீ ஐ ஸ்கொயர். சரி, ஸோ இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகள்ல, நான்கு ஆப்ஷன்கள்ல முதல் ஆப்ஷன் சரியான விடை. இந்த கேள்வி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கொஞ்சம் யோசிச்சு போட வேண்டிய கேள்வி. எனவே கொஞ்சம் யோசிச்சோம்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேயா சார்? நம்ம வேறு ஒரு கணக்கு அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.